கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வியும் சத்சங்கம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் நாம வந்து கவனித்தல் அப்படின்னா நீங்க முதல்ல புரிஞ்சு வச்சுனா மனதில் ஏற்படுற ஒரு சமாச்சாரம் ஒரு விஷயம் ஒரு ஒரு மாற்றம் கண்ணு காது மூக்கு வாய்ப்புலன்கள் நமக்கு இருக்குது பார்க்குறேன்னா கவனிக்கிறேன்னா பார்க்குறேன் இப்போ என்னாச்சுன்னா கவனின்னு போது கவனிக்கிறேன் பாருன்னா பார்க்குறேன் லுக் எடுத்த பிக்சருக்கும் லேண்ட் எடுத்த பிக்சருக்கும் வித்தியாசம் நமக்கு என்ன நினச்சிக்கிறோன்னா எல்லோரும் எல்லோரையும் கவனிக்கிறோம்னு நினச்சிக்கிறோம் கிடையாது கேட்குறோம் இல்லை பார்க்குறோம் இல்லை நுகர்றோம் இல்லை சுவைக்கிறோம் ஆனால் நீங்கள் சொல்கிறபடி என்ன பண்ணலைன்னா அதில் நம்ம என்ன பண்ணல கவனிக்கலன்ற ஒரு சம்பவம் நடக்கலை எப்போ நான் கவனிக்கிறேன்னா எனக்கு தேவையானதா எனக்கு தேவையில்லையா அதை தான் நான் கவனித்தல்னு சொல்கிறேன் எனக்கு தேவையானது எடுத்துக்கணுன்னா நான் கவனமாக வாழ்ந்தேன்னு நினச்சிக்கிறேன் எனக்கு தேவையில்லாதெல்லாம் விட்டுட்டேன்னா நான் கவனமாக வாழ்றேன்னு நினச்சிக்கிறேன் தேவையோ தேவையில்லையோ எது ஒன்றா எடுத்தேன்னா அப்போ நான் கவனமாக இல்லைன்னு அர்த்தம் இப்போ நான் சாப்பாடு சாப்பிட்ருக்குறேன் அதில் கல் இருக்குதுன்னு எனக்கு தெரியல வாயில் போய் பல்லில் தெரியுது கடுக்குன்னு இப்போ எங்கே கவனிச்சேன்னா பல்லில் தான் அந்த கல் என்ன பண்ண முடியுது என்னால் கையில கவனிக்க முடில கண்ணில் கவனிக்க முடில தட்டில் கீழே தேய்க்கும் போது கரகராக நின்ந்திருக்கணும் காதில் கவனிக்க முடில ஆனால் எங்கே கவனிச்சேன் நான் அப்போ கவனிக்கிறதுக்கான கருவி எனக்குள்ள இருக்குது அப்போ தான் என்னால் கவனிக்க முடியுது கருவி வேலை செய்யலைன்னா ஒரு குரல் இருக்கட்ட இது சிவப்பாக இது கவனிக்கண்ணா கவனிக்க முடியாது ஒரு செவ் இருக்கட்ட இந்த பாட்டு நல்லா இது கவனிண்ணா கவனிக்க முடியாது அப்போ எனக்கு கவனம் அப்படின்னு ஒன்று இருக்குது பற்றியா அது இறை சித்தத்தினாலானது ஆள் அதாவது புலன்கள்லாம் வேலை செய்யணும் மனம் தெளிவாக இருக்கணும் அப்போ தான் என்ன பண்ணுறேன் நான் கவனிக்கிறேன் அதர்வைஸ் நான் என்ன பண்ணவே இல்லை கவனமே இல்லாமல் தான் வாழ்ந்துக்கிறோம் நிறைய பேர் ஒருத்தர் ஒம்பது வருஷம் ஒருத்தர் வந்துட்டு இங்கேருந்து போகிறாருன்னா அவருக்கு என்ன என்ன கவனம் முதல் நாளே கவனிச்சிருந்தா என்ன விட்டுட்டு போயிருக்கலாம் தானே நான் முட்டால்னு புரியறதுக்கு அவர் எத்தனை வருஷம் தேவைப்பட்டுக்குது அப்புறம் கவனமாக வந்தார் அப்பா ஒரு ராகவன் காலில் வந்துக்கிறானே கவனமாக இருந்திருந்தா என்ன பண்ணியிருந்துருக்கலாம் புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு அப்போ கவனித்தல்ன்றது எப்போ நடக்குது எனக்குள்ளே ஏதோ ஒன்று நான் மாற்றம் உள்ளுக்குள்ள மனசுக்குள்ளே நான் யோசிக்கிறேன் சரியா தப்பான்ட்டு சரியோ தப்போ வாந்துனே வந்துட்டேன் ஒரு நாள் அது தப்புன்னு எனக்கு தெரிஞ்சால் அதை விட்டுறேன் சரின்னா அதை வச்சுக்கிறேன் அப்படி நான் சரியாக கவனிச்சிட்டேன்னு சொல்ல முடியுமா ஏன் ஏன் நான் கவனிச்சேன்னு சொல்ல முடியாது அப்போ கவனமாக இரு கவனம் நீ ஆர்வம்னா சொல்லலாம் ஆனால் கவனிக்கிறதுக்கான தகுதி என்கிட்ட இருக்கணும் இன்னும் என்ன பண்ண முடியாது என்ன கவனிக்கவே முடியாது நிறைய பேர் கதை சொல்லி வைரமாக உயரமாக அப்படின்றதுக்காக தண்ணில போட்டு இருக்கிறான்னு வச்சுக்கேன் நிறைய போட்டுனே இருக்கிறான் வைரத்தையும் போட்டுருவான் ஒரு பத்து கல்லுக்கு போன பேர் தான் தெரியும் முதல்ல ஏதோ ஒரு கல் இது வேறு மாதிரி போன மாதிரி இதுன்ட்டு சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தர் ஃப்ளைட்டில் வந்துக்கிறாரு கவனிச்சுனு இருக்கிறான்னு கவனிச்சுனே இருக்கிறான் எப்போது கவனக்குருவி தெரிவித்தது கிராஸ் ஆகி போயிட்டார் இவன் மூணு நாளாக இங்கேயே ரூம் போட்டு தங்கி இருந்துக்கிறான் புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு அப்போ கவனித்தல் எங்கே நடக்குது ஏன் நான் கவனமாக இல்லை என் டக்கு அவ்வளோதான் என் கவனம் அவ்வளோதான் ஸோ எனக்கு இறை பக்தி இருக்கணும் தான் ஞானத்தை கடவுள் கூட கூடுன்னு கேட்குறோம் அப்போ இறைவாக என்னை கவனமாக வாழ்வே யாருக்கிட்ட கேட்கணும் கடவுள்கிட்ட கேட்கணும் ஏன்னா கவனக்குறைவு க புலன்களோட சம்மந்தப்பட்டிருக்கு அந்த நேரம் கணிச்சு மிட்டியானா விளக்கனை கண்ணில் விளக்கின விட்டுன்னு பார்க்குறேன்றாங்க அந்த நேரம் கணிச்சு மிட்டியானா அந்த நேரம் வேறு ஒரு சத்தம் கெட்டிச்சானா அந்த நேரம் வேறு எதனா வாசனை வந்துச்சேனா பாரு இவ்வளோ தூரம் தட்டு தடுமாறி வந்த கல் பள்ளிலையும் படாமல் உள்ளே போயிச்சேன்னா ஆசன வாயில் வந்து கீச்சிச்சானா ஆசன வாயில் தான் போய் கவனிக்கும் போது ஆபத்து வந்த பேர் கவனிச்சேனா பிரச்சனை வந்த பேர் கவனிச்சேன்னா புரியுதா அப்போது கவனித்தல் இல்லை ரொம்ப ரொம்ப உசாராக இரு ரொம்ப கவனமாக கிட்ட கவனம் கவனமே இருக்காது நான் நன்றி உள்ள ஒரு ஜீவிதமாக வந்து கடவுளே என்னால் என்ன பண்ண முடியாது ரொம்ப கவனமாக பேச முடியுமா பாரு நம்மளோட பேர் பேசுகிறோம் கவனமாகவே பேச முடியுமா பாரு தவறு இயல்பாக வேணும்னு பேசல இயல்பா பேசுகிற ஆனால் அது குற்றம் கண்டுபிடிச்சி ஒருத்தர் தப்பாக நினைக்கலாம் தானா நீ சரியாக பேசுகிற ஆனால் ஒருத்தர் அது குற்றம்னு கண்டுபிடிக்கலாம் தானா நீ கவனமா இல்லையா அவர் கவனமா இல்லையா இங்கே என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா நோக்கங்களே புனிதம் இல்லாத மனிதர்கள் உருவாக்கிட்டோம் மதம் மதம் சார்ந்த சிந்தனை மட்டும்தான் நமக்கு இருக்குது சரி தப்புகளோடு தான் தெரிஞ்சுன்னு அதனால் நம்மளால கவனிக்க முடியறதில்ல நம்ம எப்படி தெரிகிறோம் சரி தப்போடவே தெரிஞ்சுக்கிறோம் இப்போ ஒரு இங்கே வந்து உட்காந்துட்டார் அதனால் நான் இங்கேருந்து சொல்லும்போது கேட்குறாரு மனமும் ஆத்மாவும் வேறு வேறுன்னு சொல்லி அவர் மனசுக்குள்ளே நின்று கூட சும்மா கூட உள்ளுக்குள்ளே வச்சிக்கின்னு கூட ஏதோ லூசு ஒட்டான் போகுது என்ன போகுது என்ன பண்ணுறது இது பற்றி இவ்வளோ தான் போலுதே நம்ம அறிவு நமக்கு தான் தெரியும் நினச்சிக்கலாமா இல்லையா நினச்சிக்கலாமா அப்போது கவனித்தல் என்ற ஒரு சமாச்சாரத்தை நான் கடவுள் என்ன பண்ணேன் அதனால தான் ஒவ்வொரு செயல் செய்யும்போதுமே வணக்கம் பண்ணியோ இல்லை பூஜை பண்ணியோ ஆரம்பிக்கிறது கவனமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன் எப்பவுமே நீங்கள் கவனமாக இருக்க என்ன சொல்கிறேன் ஒத்துக்கிறீங்களா இல்லையா முடிய முடியவே முடியாது யாராலேயும் கவனமாக அவ்வளோ தூரம் நான் இப்போ நான் பேசிக்கிறேன் கவனமாக இருக்க முடியுமா அப்படின்னா அவ்வளோ தூரம் சாத்தியம் இல்லை ஆனால் நான் நல்லவனாக இருக்க முடியும் தானே நல்லதுன்னு நினைச்சி எப்போதும் நான் எப்படி இருக்கலாம் யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது நல்லா இருக்கணும் அதில் கவனமாக இருக்கலாம் தானே அப்படி தான் கவனமாக இருக்க முடியும் கவனமாக இருக்கிறது இல்லைன்னா நான் என்கிட்ட கிட்டே மட்டும்தான் கவனமாக இருக்க முடியும் வித்தியார்கிட்ட கவனம் ஏன்னா அவங்க மாறினேங்கிறாங்க ஒருத்தரும் எப்படி இருக்கிறாங்க யார்கிட்ட நான் கவனமாக இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை யார்கிட்ட கவனமாக இருக்கணும் நான் கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணிய உருத்தும் கவனமாக இருக்கணும் அழகுன்னு காட்டும் கண் உள்ள அசியமாக இருக்குது யாரும் தெரியும் புரியுதா காது காட்டுறதெல்லாம் அதுதான் போ அதுதான் கண் போன போக்கிலே புலன்கள் எஞ்சி இது போவாத மெய்ந்தி திருவின பசுக்கள் அதெல்லாம் சொல்லுது அப்போ நான் என் மேலே கவனமாக இருந்திருந்து என் புலன்களை சரியாக்கி என் மனதை சரியாக்கி யார் மேலே நான் கவனமாக இருக்கணும் கிடை வானா அல்லும் பகலும் யார் யாருக்கும் எதுவும் தீங்க நினைக்கக்கூடாது எல்லாம் நல்லா இருக்கணும் புரியுது என்ன சொல்கிறான்ட்டு எனக்கு எதிராக வேலை செஞ்சால் நீ பார்த்துக்கோ நான் பண்ண முடியாது எனக்கு யாரும் எதிரி வானா யார் கவனமாக இருணும் ஸோ கவனமாக இருக்குதுன்னா யார் மேலே நீங்கள் கவனமாக இருங்க உங்கள் மேலே ஏன் தப்பு ரேட்டும் நீங்கள் தான் செய்கிறீங்க தப்பு ரேட்டார் தான் செய்றீங்க நீங்கள் தான் தப்பு ரேட்டுன்னு பிடிச்சின்னு வர செய்கிறீங்க நான் அந்தத்துலேயும் உங்களுக்கு போய் ஒரு ஸ்டெப் மேலே போய் உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு தேவையா தேவையில்லையான்னு பார்த்து சீங்கன்றேன் தப்பு ரேட்லாம் இல்லை தப்பு ரேட்லாம் பார்க்காதீங்க கறி சாப்பிட்றீங்க தேவையா தேவையில்லையான்னு பாருங்கள் தப்பு ரேட் பார்க்கக்கூடாது ஏன் சரி தப்புக்குள்ள சிக்கிங்கன்னா வாழ முடியாது சரி சொல்கிறதுக்கு நூறு பேர் இருப்பான் தவறுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நூறு பேர் இருப்பான் யார் மேலே கவனமாக இருங்க நான் சரியாக வாழ்கிறேண்ணா இந்த சம்பவம் உங்களை அசிமா சொல்லலாம் அதெல்லாம் அது பிரச்சனை உங்களுக்கு தேவைன்னெல்லாம் நீங்கள் சரியாக சந்திச்சிங்களா நீங்கள் சரியாக வந்தீங்களா யார் மேலே கரை உங்கள் மேலே கரையாக இருக்கா உங்கள் தேவைங்களாம் உங்களுக்கு நிறைவேற்றப்பட்டதா அப்படின்னு நான் கரையாக சரியா இப்போ கவனம்னா எங்கே இருக்கணும் நான் யார் மேலே இருக்கணும் நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருங்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது